Hello friends, welcome to Jollu Soru. அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி எல்லாமே என்னென்ன செய்ய போகிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதியத்துக்கு மேலே சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக பொரி உருண்டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் வெறும் பொரியை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். இப்போ இதை வடிகட்டிடலாம். வெல்லம் தண்ணியில் இருக்க தூசி எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். இப்போது இந்த தண்ணியை திரும்பவும் வானலில் போட்டு ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 3 ட்ராப் வெல்லம் தண்ணியை விட்டு பாருங்கள். கையில் தொட்டு பிடிச்சா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்படி இப்போது வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்ச பொரியும் கொஞ்சம் எள்ளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த சூட்டிலே பொரி உருண்டை பிடிச்சிடணும். அவ்வளோதான், பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் கோலம் போட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோம். எங்கள் சாமி ரூமுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக விளக்கு கோலம் போட்டோம். ஈவினிங் 4 o'clock மேலே வாசல்லாம் தெளித்து எங்கள் அம்மா கோலம் போட்டுட்டாங்க. நான் அதுக்குள்ளே விளக்கு ஏற்ற தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம விளக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். திணையை 10 நிமிஷம் ஊற வச்சு ஆற வச்சுருக்கேன். இப்போது இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது இது கூட கொஞ்சம் ஏலக்காய் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது மாவு நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி வரணும். இப்போது இதில் தேன் கொஞ்சம் ஊற்றி உருண்டை பிடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம விளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு.
நான் அதுக்கு முன்னாடியே விளக்கெல்லாம் கழுவி ஆற போட்டிருந்தேன். இப்போ அதெல்லாம் எடுத்து மஞ்சள் குங்குமம் எல்லா விளக்குக்கும் வச்சிட்டேன். திரி ஒரு கப்பில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மைல்டாக கலந்துக்கோங்க. அப்போ தான் திரி போட ஈஸியாக இருக்கும். இப்போது திரி எல்லா விளக்குக்கும் நானும் என் ஹஸ்பண்டும் போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான், விளக்கேற்ற எல்லா விளக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். சாமிக்கு பூ வச்சு அலங்கரிச்சிடலாம். கரெக்டாக 6 மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க. நாங்கள் டிவியில் லைவ் நியூஸ் பார்த்துட்டு அங்கே தீபம் ஏற்றும் போது வீட்டிலையும் தீபம் ஏற்றிடுவோம். தீபம் ஏற்றிட்டாங்க, வாங்க நாமளும் தீபம் ஏற்றிடலாம். கற்பூரெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வெளியே இருக்க விளக்கெல்லாம் ஏற்றி வீடை அலங்கரிச்சிடலாம். நானும் என் அம்மாவும் வீட்டுக்குள்ளே எல்லா விளக்கையும் ஏற்றி அலங்கரிச்சிட்ருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து வெளியவும் மொட்டை மாடியிலையும் கேண்டில் வச்சு எல்லா விளக்கையும் ஏற்றிட்டாரு. பாருங்கள், எங்கே விளக்கு வைக்கணுமோ வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிட்டோம். எங்கள் வீடு எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கோன்னு வீடியோவில் காட்டுறேன். எல்லார் வீடும் கார்த்திகை தீபம் டைமில் அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கும். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லா வேலையும் முடித்தாச்சு. தீபாவளிக்கு வச்சுருந்த மீதம் இருந்த பட்டாசு வெடிக்க நானும் என் ஹஸ்பண்டும் மொட்டை மாடிக்கு வந்துட்டோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஒண்ணுக்குள்ள இருக்கும். இங்க இருக்கு, இங்க இருக்கு. அங்க பாரு. இங்க, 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 இங்க. மேல.
சின்ன சின்னதாக பூமராங் வீடியோ பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும். நாங்கள் இது மாதிரி தான் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.